வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு ஆழமான ஆன்மீக மற்றும் ஜோதிட ரகசியத்தைப் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதுவே கோடீஸ்வர யோகம். கோடீஸ்வர யோகம் என்பது ஒருவரின் ஜாதகத்தில் ஏற்படும் ஒரு விசேஷமான யோகமாகும். இது ஒருவர் வாழ்க்கையில் அபாரமான செல்வம், புகழ், அதிகாரம் மற்றும் செழிப்பு தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பு. இவ்வளவு வல்லமை வாய்ந்த யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை நீங்கள் கண்டறியலாம். எப்படி என்று பார்க்கலாம். கோடீஸ்வர யோகம் ஏற்பட எப்போது? ஜாதகத்தில் குறிப்பிட்ட கிரகங்கள் குறிப்பிட்ட இடங்களில் அமைந்திருப்பதினால்தான் இந்த யோகம் உருவாகிறது. சில முக்கியமான அம்சங்கள்: குரு மற்றும் கேது இணைவு. ஜாதகத்தில் குரு மற்றும் கேது கேந்திரம் அல்லது திரிகோண ஸ்தானங்களில் சேரும்போது இந்த யோகம் உருவாகும். இது ஒரு மிகுந்த செல்வ வாய்ப்புகளைத் தரும். இரண்டாம் பாவம் மற்றும் பதினோராம் பாவம் பலம் பெறுதல். இவை தனம் மற்றும் லாபம் தரும் இடங்கள். இதில் லக்ன அதிபதி, குரு, சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருப்பது முக்கியம். சந்திரமங்கள யோகம். சந்திரனும் செவ்வாயும் கேந்திரங்களில் சேரும்போது வியாபாரம் மற்றும் சொத்து சேர்க்கையில் வெற்றி கிடைக்கும். விபரீத ராஜயோகம். மூன்று, ஆறு, எட்டு அல்லது பன்னிரண்டாம் பாவ அதிபதிகள் ஒன்றாக இணைந்து தங்கள் வீடுகளில் இல்லாமல் வேறு இடங்களில் இருந்தால் இந்த யோகம் ஒரு சாதாரண மனிதனை கோடீஸ்வரராக மாற்றும். பிருகுமங்கள யோகம். சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் இணைவு நிலம், சொத்து மற்றும் ஆடம்பர வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். யோகங்கள் மட்டும் போதுமா? இல்லை. யோகங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் அதற்கேற்ப தசாபுக்தி காலம் உங்களை உயர்த்தும். உதாரணமாக, கேது தசையில் கோடீஸ்வர யோகம் இருந்தால் அந்த காலகட்டத்தில் செல்வம் வரும். மன அமைதி மற்றும் தர்மம். சொத்துச் செல்வம் மட்டுமல்லாமல் கோடீஸ்வர யோகத்துடன் பிறந்தவர்கள் பிறருக்கு உதவ வேண்டும். தர்மம் செய்தாலே இந்த யோகத்தின் பலன் நிறைவடையும். இல்லையெனில் அது தடைப்படும் என்பது ஜோதிட ரகசியம். உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்கிறதா என்பதை கண்டறிய ஒரு நம்பகமான ஜோதிடரிடம் உங்கள் ஜாதகத்தை காண்பிக்கலாம் அல்லது எங்கள் சேனலில் பல ஜாதக எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். முடிவுரை: இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் அடுத்த ஆன்மீக ஜோதிட ரகசியங்களை உடனே பார்க்க முடியும். நன்றி.